Agananuru padal. முல்லை தலைவன் வருகை திணை முல்லை. துறை தோழி புல்லு மகிழ்வு உரைத்தது. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர்: தலைமகன். கடவுட் கற்பொடு குடிக்கு விளக்கு ஆகிய புதல்வர் பயந்த புகழ் மிகு சிறப்பின் நன்னராட்டிக்கு அன்றியும் எனக்கும் இனிது ஆகின்றால் சிறக்க நின் ஆயுள். அருந்தொழில் முடித்த செம்மல் உள்ளமொடு சுரும்பு இமிர் மலர கானம் பிற்பட வெண்பிடவு அவிழ்ந்த வீ கமழ் புறவில் குண்டை கோட்டக்கொரு முள் கள்ளிப் பொன் தலை புதைத்த கொழுங் கொடி முல்லை ஆர் கழல் புது பூ உயிர்ப்பின் நீக்கி தவ் அறல் பருகிய திரிமருப்பு எழிற் கலை புள்ளி அம் பிணையொடு வதியும் ஆங்கண் கோடுடை கயர் துளர் எரி வினைஞர் அரியல் ஆர்கையர் விளைமகிழ் தூங்க செல்கதிர் மழுகிய உருவ ஞாயிற்றுச் செக்கர் வானம் சென்ற பொழுதில் கப்பால் அருவியின் ஒலிக்கும் நல்தேர்த் தார் மணி பல உடன் இயம்பு சீர்மிகு குருசில் நீ வந்து நின்றதுவே. தலைவன் ஒருவன் போரில் வெற்றி பெற்று திரும்புகிறான். அந்த நேரத்தில் தலைவியின் தோழி தலைவனை வரவேற்று கூறுகிறாள். கடவுள் போன்ற கற்புத்திறம் உடையவளே! குடிக்கு விளக்காக இருக்கும் மகனை பெற்றெடுத்தவளே! உனது புகழ் சிறந்து விளங்குகிறது. உனக்கு மட்டும் அல்ல, எனக்கும் இந்த நாள் மகிழ்ச்சியான நாளே. உன் ஆயுள் நீடித்து சிறக்கட்டும். அரிய போரை முடித்து வெற்றி பெற்ற மன நிறைவுடன் வண்டுகள் மொய்க்கும் மலர்கள் நிறைந்த காடு உனக்கு பின்னால் இருக்க, வெண்மையான பிடவு மலர்கள் மலர்ந்து மணம் கமழும் புறவில் குண்டிக்காய் போல் திரண்ட கொம்புகளையும் கூரிய முட்களையும் உடைய கள்ளிச் செடியில் மெல்லிய தலையுடைய முல்லை கொடிகள் படர்ந்துள்ளன. கற்புக்கரசியும் குலவிளக்கு போன்ற மகனைப் பெற்றவளும் புகழ்மிக்க நன்னராட்டியுமான உனக்கும் எனக்கும் இது இனிமையானது. உன் ஆயுள் சிறக்கட்டும். அரிய செயல்களை முடித்த மனநிறைவுடன் வண்டுகள் ஒலிக்கும் மலர்கள் நிறைந்த காட்டை கடந்து வெண்மையான பிடவ மலர்கள் பூத்த புறவில் முல்லை கொடி படர்ந்த கள்ளி புதரில் மான்கள் தங்கியிருக்கும் இடத்தில் தொழிலாளர்கள் கள் அருந்தி மகிழ்ச்சியாக இருக்கும் நேரத்தில் சூரியன் மறையும் செவ்வானத்தில் அருவி ஒலிக்கும் நல்ல தேரில் மணிகள் ஒலிக்க நீ வந்து நின்றது சிறப்பு. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.